அடுத்தது கடம்பூர் கரளையத்துக்கிட்டேங்க. ஒரு ரெண்டு ஏக்கரா முப்பது சென்ட் இருக்கிற ஒரே பிட்டான பூமி. இங்கே வந்து தண்ணி வசதி நல்லாவே இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே ஒரு பள்ளம் ஒன்று ஓடிட்டு இருக்குதுங்க. தண்ணி எப்போவுமே வந்துட்டுருக்கும். இந்த தோட்டத்துக்கு ஒரு வீடு ஒன்று, பழைய வீடு இருக்குது. முன்னாடி ஒரு சாலை இருக்குது. இதை அப்படியே பயன்படுத்திக்கலாம். ஒரு நாற்பது தென்னை மரம் இருக்குங்க. ரெண்டு ஏக்கரா முப்பது சென்ட்டு கிளசருவான பூமி. மண் அருமையான மண்ணுங்க. ஏன்னா நம்ம விவசாயம் பண்ணுறதுனால தெரியுது. நான் இவ்வளோ நாள் பார்த்ததில் கடைசி இந்த தோட்டம் தான் நம்ம செலக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். இது வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. ஏதோ பேசி ஒரு ஐம்பதுக்குள்ளே கொண்டு வரலாம். இது ரெண்டு பக்கம் ஃபென்சிங் ரெண்டு தோட்டத்துக்காரும் போட்டிருக்காங்க. பக்கத்தில் காய்கறி வெள்ளாமை பண்ணிகிட்ருக்காங்க. அருமையாக இருக்குது. ஆனால் என்னோடய பட்ஜெட் முப்பதுக்குள்ளே வேணும் அப்படிங்கிறதுனால ஐம்பது லட்ச ரூபாய்ங்கிறது ரொம்ப சிரமம். ஏன்னா தோட்டம் வாங்குறது வந்து விவசாயம் பண்ணுறதுக்காக இருக்கிறதுனால நம்ம கடன் வாங்கி வாங்கிட்டோம் அப்படின்னா அதோட வட்டிக்கு கூட இது விளையாது. ஆனால் கையில் அமௌண்ட் இருந்து வாங்கினா இது ஒர்த்தான பூமிங்க. இது ரொம்ப தூரமாக இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு ரெண்டு ஏக்கரை ஏற்கனவே கீழே இருக்குது கொடிவேரிக்கு பக்கம். இங்கே ரெண்டு ஏக்கரை தனியாக வந்து வாங்கணும் அப்படின்னா இது தனியாக ஒரு குடிப்பாடே இருக்கலாம். அது வந்து அந்த தென்னை மரம் இந்த சைடு சேர்ந்தது.
ஆ, அந்த தென்னை மரம் நமக்கு இந்த சைடு மொத்தம் நாற்பத்தி ரெண்டு மரம் என்ன
ஓகே. இப்போ அதுக்கு தான் தண்ணி விட்டுருப்பாங்களாட்டுருக்குது.
தென்னை மரத்துக்கு தான் விட்டுருக்குறாங்க. இருக்குங்க போயிட்டு இருக்குது.
தண்ணி வந்துட்டு இருக்குது.
ஒரே செட்டில்மெண்ட் பண்ணால் பேசலான்னு உட்காந்தா ஒரே செட்டில்மெண்ட்டுக்கு ஐம்பத்தஞ்சு சொல்கிறாங்க.
ஜெயக்குமார்.
ம் ம் ம்
ஏன்னா ஒரே செட்டில்மெண்ட்டு கேட்டு கொஞ்சம் கீழே போயிடுச்சுங்க தண்ணி ஓடிட்டு இருக்கிறதுனால ப்ராப்பர் அதுலேருந்து போயிருக்கு பாரு. அந்த அந்த செடி வரைக்கும் இருந்திருக்குது.
அதுக்கு அந்தால ஃபாரஸ்ட்டுங்கண்ணா?
அது ஃபாரஸ்ட் அது பள்ளம், பெரிய பள்ளம்ண்ணா. பள்ளத்துக்கு அந்த ஃபாரஸ்ட்.
யானை ஏரியாங்களா?
ம்
யானையெல்லாம் இப்போ எப்பவுமே இருக்கும்.
இருக்கும்.
ஆனையெல்லாம் எப்பவும் இருக்குங்க.
இப்போ வாழைக்குன்னா சிரமம்.
தண்ணி இருக்கிற ஏரியா.
ம் ஃபென்சிங் போட்டு தான் பண்ணணும்.
ம்
இந்த பள்ளத்தில் சாமி எப்பவுமே தண்ணி மாதிரி.
சரிங்க.
தண்ணி முடியாது. இங்கே தான் மெயின் தண்ணி.
தண்ணி வந்துட்டுருக்குண்ணா?
ம் தண்ணி
மூணு பள்ளம் சேர்ந்து வருங்க இங்கே.
சரி சரிங்க.
ஓடிட்டு இருக்குது.
இங்கே பள்ளத்தில் தண்ணி இருந்தாவே வந்துடும்.
தண்ணி ஆனைக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனாலும் இங்கே எப்போ பார்த்துக்கலாம். இங்கே அங்கே வீட்டிலேருந்தே பார்த்துக்கலாம். தோட்டம் பழைய தோட்டம் தான். ம்
எத்தனை ஹெச்பிங்கண்ணா?
ஆனால் இது எத்தனை ஹெச்பின்னு கேட்கணும்.
ஒரு அஞ்சு ஹெச்பி வரும் மோட்ரு இருக்கிறனால. இது ரெண்டு தோட்டத்துக்கும் பொதுவான தடங்க. இது ஒரு டிராக்டர் போகிற அளவுக்கு இருக்குது. இது இன்னும் நான் மேப்பெல்லாம் பார்க்கல. ஆனால் பக்கத்து தோட்டம் நான் சொன்னேங்கல்ல, ரைட் சைடில் இருக்கிறதா வந்து காய்கறி வெள்ளாமை பண்ணுறாங்க. அருமையான பூமி. ஆனால் இது வாங்குறவங்க நம்பி வாங்கலாம். பட் நான் கொஞ்சம் யோசிச்சுட்டு இதை விட்டுட்டேன். இதை நான் வாங்கலைங்க.